உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஏழரை நாள் சனியில் கூட சனி பகவானுடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தை நாசம் பண்ணாது. ஆனால் அஷ்டமச்சனியில் பூர்வ புண்ணியஸ்தானத்தை, ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை அப்படியே நாசம் பண்ணும். ஹெல்த்தை ஒழுங்காக பார்த்துக்கோங்க. மெடிக்ளைம் பாலிசி ஃபேமிலிக்கு போட்டு வச்சுக்கோங்க. எந்த நேரத்தில் யாரை தட்டுன்னு தெரியாது. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு முதல் தொகை நாலு, ரெண்டாவது தொகை மூணுன்னு வருது. இந்த மாதம் பொய் பேசு, பொய் பேசினா தான் காரியம் நடக்கும். உண்மையே ஆனால் நீ அப்படி தான் பேசுவ, நம்ம சொல்ல வேண்டியதில்லை, பேசிடுவீங்க. பின் மண்டையில் அடிபடாமல் பார்த்துக்குங்க, எச்சரிக்கையாக இருங்க. பின் மண்டையில் அடிபட வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன விபத்தில் அடிபட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமா, உங்களுடைய வீடு கைவிட்டு போயிடுமா, வாடகை கட்ட முடியாமல் வீட்டு ஓனர் நம்மளை காலி பண்ணுன்னு சொல்லிடுவானான்ற அந்த பயம் லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் நீங்கள் லாபம் அடைவதும் அவர்களுக்கு நீங்கள் வேண்டியதை செய்து கொடுப்பதும் நடக்கும். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி. இது உங்களுக்கு அற்புதமான லாபஸ்தானத்தில் வருது. அஷ்டமச்சனிலையும் உங்களுக்கு ஒரு ரிலீஃப்னா இந்த குரு பலன் தான். அது ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மூன்று இருபது ஏஎம் முதல் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பதினொன்று பன்னிரெண்டு ஏஎம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன சிம்மராசி அன்பர்களே, என் சிரிப்பிலேயே அர்த்தம் புரிஞ்சிருக்குமே.
இப்போ தான் அஷ்டமச்சனியில் வந்திருக்கேர் சுவாமி, நோட் பண்ணிக்கங்க. ஏழரை நாள் சனியில் கூட சனி பகவானுடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தை நாசம் பண்ணாது. ஆனால் அஷ்டமச்சனியில் பூர்வ புண்ணியஸ்தானத்தை, ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை அப்படியே நாசம் பண்ணும். சனியின் மூன்றாவது பார்வையில் படைத்தல் சக்தியும், ஏழாவது பார்வையில் காத்தல் சக்தியும், பத்தாவது பார்வையில் அழித்தல் சக்தியும் ஏற்படுகிறது. அப்படி என்றால் உங்கள் பூர்வ புண்ணியத்தை அழித்து விடுமா என்றால் பூர்வ புண்ணியத்தை அழிப்பதற்கு சனிக்கு அதிகாரம் இல்லை. எனக்கு நிறைய பூர்வ புண்ணியம் இருக்கிறது என்ற மமதையை அழித்துவிடும். எனக்கு நிறைய பூர்வ புண்ணியம் இருக்கின்றது என்ற ஆணவத்தை அழித்துவிடும். எனக்கு நிறைய பூர்வ புண்ணியம் இருக்கிறது என்ற அகங்காரத்தை அழித்துவிடும். நான் மிகப்பெரிய திறமசாலி என்ற ஆணவத்தை அழித்துவிடும். நான் மிகப்பெரிய தே வந்து வந்து நல்லவன் என்ற ஆணவம், நல்லவன் நான் நல்லவன் சொல்லிக்கிறதும் ஒரு ஆணவம் தான். நான் நல்லவன் நீயே சொல்லக்கூடாது. உன் செயல்கள் காட்ட வேண்டும், உன் பேச்சு காட்ட வேண்டும், உன் நடை உடை பாவனை காட்ட வேண்டும். உன் இருப்பு வந்து மற்றவர்களுக்கு நீ நல்லவன் என்பதை உணர்த்த வேண்டும். இதையெல்லாம் அழிச்சிரும். பூர்வ புண்ணியத்தை எந்த சனியாலும், எந்த மாந்தியாலும், எந்த ஆவியாலும், எந்த பிசாசாலும், எந்த டெமோன்ஸாலையும், எந்த சைத்தானாலையும் எடுத்துன்னு போக முடியாது. ஏன்னா அது உங்கள் கான்ஷியஸ்னஸ். கான்ஷியஸ்னஸ் வந்து யாராலையுமே தொட முடியாது. அதை கத்தியால் வந்து அறுக்க முடியாது, துப்பாக்கியால் சுட முடியாது, அணுகுண்டால் அதை வந்து, ஏன்னா அது இன்விசிபிள். இன்விசிபிளோடு நீங்கள் எப்படி சண்டை போடுவீங்க? ஆனால் அந்த இன்விசிபிள் தான் கான்ஷியஸ்னஸ். அந்த இன்விசிபிள் தான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா மனிதர்களுடைய ஜாதகத்துக்கும் எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்குது. இதை நான் என்னுடைய முப்பது ஆண்டு கால அனுபவத்தில் பார்த்துட்டேன். எனக்கு ஏதோ ஒரு பக்கத்துலேருந்து அந்த மாத தேவைக்கான காசு வந்ததுன்னா எனக்கு அடிப்படையாக ஜோதிடத்திலிருந்து வரக்கூடிய காசு வரமாட்டேங்குது. இதே தான் ரஜினிகாந்துக்கு, இதே தான் அம்பானிக்கு, இதே தான் அதானிக்கு, இதே தான் வந்து இன்றைக்கி உலக கோடீஸ்வரனான எலான் மஸ்குக்கும். அவருக்கு எலான் மஸ்க்கு ஏதாவது ஒரு தாய் வியாபாரம்னு இருக்குல்ல, அந்த தாய் வியாபாரத்தில் ஆமாம் அவருக்கு அந்த மாதம் தேவை வந்துடுச்சுன்னா அவருடைய வெஞ்சர் வியாபாரத்தில் அந்த மாதம் ஒத்த ரூபா வராது. அவ்வளோதாங்க. எலியை அறுத்து பார்க்குறாங்க அறிவியலில். எலி வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா குரங்குக்கு வராங்க, குரங்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா நாய்க்கு வராங்க, நாய் சக்ஸஸ் ஆச்சுன்னா மனுஷனுக்கு வராங்க, மனுஷனுக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா என்ன எட்நூறு கோடி பேருக்கு அந்த பொது விதியாகி எஃப்டிஏன்னு சொல்லக்கூடிய, ஆமாம் ஃபாரினில் இருக்கக்கூடிய, ஆமாம் எஃபிஏ, அதன் மூலமாக அந்த மெடிசன் அங்கீகாரம் பண்ணி உலகத்துக்குள்ளே வந்துடுதுங்க. இவ்வளோதான் மேட்ரு. எனக்கு சரியாக வந்தால் அம்பானிக்கு சரியாக வரும், அதானிக்கு சரியாக வரும். அதுக்கப்புறம் அம்பானின்னும் போது அம்பானியை விட கீழே உள்ளவர் தானே ரஜினிகாந்த். அதனால் அம்பானிக்கு சரியாக வரும், அதானிக்கு சரியாக வரும், எலான் மஸ்க்கு சரியாக வரும், ட்ரம்ப்புக்கு சரியாக வரும்.
அதனால தான் சொல்கிறேன், இந்த சனி வந்து சிம்மராசிக்கு மீனத்தில் உட்காந்துக்கிட்டு பத்தாம் பார்வையை அழித்தல் பார்வையை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்தாலும் பூர்வ புண்ணியம் ஜாதகத்திலே ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திரத்திலோ கோணத்திலோ தனலாபஸ்தானத்திலோ நல்லவர் சாரம் என்ற கேந்திர கோணாதிபதிகள் சாரத்தை வாங்கியிருந்தால் அஷ்டம சனியில் வரும் சங்கடத்தை எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வெளிவர முடியும். அப்படி இல்லை என்றால் அதோ கதி என்பதுதான் யதார்த்த உண்மை. அதனால் யார் அணுகிறார்களோ இல்லையோ, இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உடனடியாக அவர்கள் லக்னத்திற்குரிய பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரை அவசியம் அணிய வேண்டும். இந்த
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த அஷ்டமச்சனி இருபத்தி அஞ்சு மார்ச்சிலிருந்து இருபத்தி ஏழு ஜூன் வரல இருக்குது. உங்களுக்கு ரெண்டரை வருஷம். ஹெல்த்தை ஒழுங்காக பார்த்துக்கோங்க. மெடிக்ளைம் பாலிசி ஃபேமிலிக்கு போட்டு வச்சுக்கோங்க. எந்த நேரத்தில் யாரை தட்டுன்னு தெரியாது. எந்த நேரத்தில் யாரை தட்டி தூக்கும் என்பது தெரியாது, தெரியாது, தெரியவே தெரியாது. இதை முதல்ல மனசிலாயோ மனசிலாயோ. ஆக இப்பொழுது இந்த அஷ்டமச்சனி என்ன செய்ய போகிறது என்பதை என்னுடைய கருணையினால் நான் சொல்லிவிட்டேன். இப்போது பலனுக்கு வருகிறேன். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு முதல் தொகை நாலு, ரெண்டாவது தொகை மூணுன்னு வருது. எங்களுக்கு வரலையேன்னு யாராவது கமெண்ட் போட்டிங்கனாக்கா உங்கள் ஜாதகத்தில் யோக தசா புக்தி இல்லைன்னு அர்த்தம். அது இருக்குதா இல்லையான்னு கொண்டாந்து நீங்கள் என்னிடத்திலே ஜாதகம் காண்பித்தால் தான் சொல்ல முடியும். நீங்கள் வீட்டில் அமர்ந்தபடியே தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஆமாம், நானே இந்த ஜாதகத்தை ஜோதிடத்தை என் ஜாதகத்தை தெரிந்து கொள்ள முப்பது வருடம் உழைத்திருக்கிறேன். நீங்கள் எதுவுமே உழைக்காமல் நோமாவாமல் நோம்பு கும்பிட முடியாது. நொந்து நோம்பு கும்பிட்டவனாலேயே நோம்பு கும்பிட முடியல, நொந்தாலே நோம்பு கும்பிட முடியல. நீங்கள் நோவாமல் எப்படி நோம்பு கும்பிட்டுருவீங்களா? வாங்க, வந்து தெரிந்து கொண்டு செல்லுங்கள். ரைட். அடுத்தபடியாக இந்த மாதம் பொய் பேசு. பொய் பேசினா தான் காரியம் நடக்கும். உண்மையே ஆனால் நீ அப்படி தான் பேசுவ, நம்ம சொல்ல வேண்டியதில்லை, பேசிடுவீங்க. பின் மண்டையில் அடிபடாமல் பார்த்துக்குங்க, எச்சரிக்கையாக இருங்க. பின் மண்டையில் அடிபட வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன விபத்தில் அடிபட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாராவது தாக்கி பின்னாடி அவங்க உங்களை பின்னாடி மண்டையில் தாக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கார் பார்க்கிங் சண்டையால் வரத்துக்கு நிரம்ப வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. பிறகு முத்தான ஆறு பலன்களை கேளுங்கோ. மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. என் கருணை பார்த்தீங்களா, நீங்கள் அஷ்டமச்சனியில் இருக்கீங்கன்னு மே மாதமே இந்த மாதம் முடிந்தாலும், மே பதினாலே முடிஞ்சாலும் கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தஞ்சி நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், இருபத்தி மூணு நாள். அதனால் இந்த மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் தாய் தந்தை உடல்நலம் பாதிக்கும். அதுக்காக கொஞ்சம் செலவு ஏற்படும். பிறகு உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமா, உங்களுடைய வீடு கைவிட்டு போயிடுமா, வாடகை கட்ட முடியாமல் வீட்டு ஓனர் நம்மளை காலி பண்ணுன்னு சொல்லிடுவானன்ற அந்த பயம் லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்கும். அதன் பிறகு உங்களுக்கு மருத்துவ செலவும் வரும். ஆமாம், மைக்ரேன் ப்ராப்ளம் வரும். பின்மண்டை வலிக்கிற மாதிரியே இருக்கும் இந்த மாதம். அடுத்தது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஷ்டமச்சனி ஆரம்பம். எச்சரிக்கையாக இருங்க. ஹெல்த் பாலிசி போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா வீட்டை விற்று செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து மூணு வருஷத்துக்கு மெடிக்ளைம் பாலிசி கண்டினியூ பண்ணுங்கள். அது அப்படியே முப்பது வருஷத்துக்கு கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா அஷ்டமச்சனி மிக கொடுமையானது. ரைட். தீராத நோயை கொடுத்துறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது அடிப்படை ஜாதகத்தில் ஆறாம் இடத்துக்கு அதிபதி சுபத்துவமாக இருந்தால் காப்பாற்றப்படுவீர்கள். ஆறாம் இடத்துக்கு அதிபதி பாவத்துவமாக இருந்தால் காப்பாற்றப்பட மாட்டீர்கள். அது சுபத்துவமாக பாவத்துவமான்னு கொண்டாந்து காண்பித்தால் தான் சொல்ல முடியும். பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இங்கேயும் பாஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், இருபது நாள். ஆமாம், இருபது பதினாறு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் பாருங்கள், பதினாறு பதினேழு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் தொழில் முயற்சி கைகூடும். புது தொழில் முயற்சிகள், புது வந்து வியாபார முயற்சிகள், ஆமாம், சிறு சிறு முயற்சிகள், ஆமாம், திடீர் அஷ்ட அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வீட்டுக்கு தேவையான ஆமாம் பண்டை பாத்திரங்கள் பழையதை போட்டுவிட்டு புதியதை வாங்குதல், இதெல்லாம் நடக்கும். இவையெல்லாம் நடக்கும். அதன் பிறகு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இளைய சகோதர சகோதரிகளால் நீங்கள் லாபம் அடைவதும் அவர்களுக்கு நீங்கள் வேண்டியதை செய்து கொடுப்பதும் நடக்கும். பிறகு இருபத்தி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் பொருளாதார பணமுடை அப்படின்னாக்கா பணம் வரும்னு அர்த்தம் கிடையாது, பண தட்டுப்பாடு வரும், அதுதான் பணமுடை.
ஷேர் பிஸ்னஸ் இந்த நேரத்தில் அளவறிஞ்சு செய்யணும், இல்லைனாக்கா லாஸ் ஆகிடும், அம்புட்டும் போயிடும். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சி, இது உங்களுக்கு அற்புதமான லாபஸ்தானத்தில் வருது. அஷ்டமச்சனிலையும் உங்களுக்கு ஒரு ரிலீஃப்னா இந்த குரு பலன் தான். அது ஒரு வருஷத்துக்கு இருக்கும். பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு பக்கம் வந்து உங்கள் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கும். இதுக்கும் அடிப்படையில் யோக ஜாதகத்துக்கு, பூர்வ புண்ணிய ஜாதகத்துக்கு, தனயோக ஜாதகத்துக்கு தான் நடக்கும். மற்ற ஜாதகத்துக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அவ்வளோதான். இப்படி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாக்கா உங்களுக்கு ஜோதிடத்தின் மேலே வந்து கெட்ட அபிப்பிராயம் வராது, ஜோதிட வேலை செய்யலைன்ற அந்த எண்ணம் வராது. நம்ம ஜாதகத்தில் கோளாறு அவ்வளோதானே தவிர ஜோதிடத்தில் கோளாறு கோளாறு இல்லை. பார்க்கின்ற உங்கள் பார்வையில் பழுது என்றால் பார்க்கின்ற பொருள் பழுது இல்லை, சூரியன் பழுது இல்லை. உங்கள் பார்வை சூரியனை வந்து பார்க்கும் விதத்தில் பழுது. அடுத்தபடியாக ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இங்கேயும் பத்து நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய ஆழ்மன தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களுக்கு மேலாக நான் பணவரவு நாட்களையும் சந்திராஷ்டம நாட்களையும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலன் பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த நன்மை உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது.
எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.